Hi guys, welcome to Panai Kilai VLOGS. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, புஷ்பா ஸ்டைலில் வாத்துக்கறியை சமைச்சு சாப்பிட போகிறோம். எல்லோரும் வாங்க.
எல்லாம் மறக்காம வந்துரு.
வாத்தை க்ளீன் பண்ணி சமைச்சு தந்துட்டு போகிற சமையல்காரன். ஏன் சமையல்காரா? வெட்டி தோல் உரிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வாத்தை கழுவிக்கலாம்.
சூப்பர்.
இவர் தான் இன்னைக்கு வந்திருக்கிறாரு சமைக்கிறதுக்கு.
டெல்லியிலேருந்து இருக்கிறேன்.
பாண்டியன், சீவலப்பேரி பாண்டியன்.
என்ன
ஒன்று என்ன
உனக்கே சமையல் கண்டுபிடிச்சவன்.
நீ
ஓவர்
நான் சமைச்சு சாப்பிட்டல.
ஏ கொஞ்சம் தள்ளாரா.
இதுக்காகவே இவர் வந்து இப்போ சென்னையிலேருந்து டெல்லியா, டெல்லி
டெல்லி வடகம். ஐயா உலகம் சொல்றா அப்படி இன்ஜின் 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 நான் வடக்கான்னு சொல்றேன், கொஞ்சம் பெருமையா இருக்கும்.
வடக்கான் சமையல் அன்னைக்கு.
ஆமா.
ஏய் கியா பையா பையா
மஞ்சள் துண்டு, மஞ்சள் துண்டு போடு பாய்.
பையா என்ன
என்ன வாங்கி காரமாக இருக்க பச்சை மிளகா போட்டார்.
அவனுக்கு ஆவணா சொல்லி கொடுத்து நான் தான்.
இவர் யார் தெரியுதுங்களா? இன்னைக்கு பர்த்டே பேபி இவர் தான்.
ஐயா கம்முனு இருக்கியா?
இவர் பண்ணுற வேலையெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்குது இன்னைக்கு. இவரால் தான் இன்னைக்கு
நான் தான் இன்னைக்கு
நான் அந்த விஷயம் சரி வர மாட்டேன்.
சீக்கிரமாக செய்கிறாங்க.
எப்படி
ஒரு அரை லிட்டர் தரிப்பிட்டு வரும்.
மாட்டாங்களா?
ஆயில் மசாஜ் பண்ணிட்டு மச்சானுக்கு.
ஓகே.
சரிங்க, கொஞ்சம் போட்டுரு. ஆடாடாடாடா, சுவையாக இருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுரு.
அப்பா எனக்கு அது வேணும்.
இதான்
பயம் இருக்கணும்.
ஆசீர்வாதமா வரும்.
ஓகே ஓகே.
நல்லா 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 நல்லா. மஞ்சத்தூள் இல்லை, நான் தான் பண்ண சமையல்
அது என்னது? அதுதான் மஞ்சத்தூள். கண்ணு இருக்கா இல்லைங்களா உங்களுக்கு?
ஆமா, டேஸ்ட் இல்லைன்னா இதனால தான் டேஸ்ட் சொல்லணும்ல, ஒரு ரீசன் வேணும் இல்ல, அதுக்குதான் தேடுறோம். கடைசியில வேற என்னவா கத்தி சூடாத ஃபர்ஸ்ட்லயே
இல்லைன்னா அவர் கரெக்டா இருக்கு.
அறுத்து தள்ளுவாரு. ஒரு டேபிள் ஸ்பூன்
தேவையான அளவு
ஒரு தேவையானதான் என்னன்னு தெரியல, அதை சொல்லுங்கடா ஃபர்ஸ்ட்.
கறிப்பொடி தேவையான அளவு போட்டுக்கலாம்.
செஞ்சிருவீங்களா?
அதனால எல்லா டைம் நீங்க தான் செய்யணும்னு சொல்ல போறீங்க.
ஒரு டைம் நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டா சரி. என்னய்யா சிரிச்சு வேணாம் போறோம். அளவலாங்க.
ஏய்,
நான் பாத்துக்கிறேன்.
இதனாலதான் கண்டென்ட்.
கறி எடுத்துக்கலாம் சமைக்கிறதுக்கு.
ஏன் நம்ம ஏன் நெக்ஸ்ட் ஒட்டகங்கறி ட்ரை பண்ணக்கூடாது?
என்னங்க ஒட்டாங்கறியா?
ஒட்டகங்கறி
வாய்க்கிறாரு, அதை பற்றி வாய்க்கிறாரு. சலாம் அலைக்கும் பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். अरे भैया, ए जय सही जाओ, पागल में इधर आ गया, आओ।
தெரிஞ்சா பேச இருக்கிற பவுடர் ரசப்பொடி என்னது இங்க போடுவான், இட்லி பொடி என்னது இங்க போடுவான், இட்லி பொடி மூக்கு பொடி இந்த மாதிரி போடுவான் மாப்பிள்ள.
என்ன பொடி
இல்ல இப்ப பிரியாணி ஒன்று ரெடி பண்ணி
என்ன வேணும்னே தெரியாம வந்து
Yes, of course I can do.
சொல்ல
இது ஒண்ணும் இல்ல, தண்ணியை போட்டு அரிசியை போட்டா பிரியாணி ஆயிரும்.
இதை சொல்ல ஏங்க
என்ன கிராம்பு பட்டை ஏலக்காய் அதெல்லாம் இல்ல,
எங்கடா அந்த எவ்வளோ நாள் நீ?
ஒன்றும் இல்லை, இது இருக்கு வந்து என்னடா மாமரம் பட்டை இருக்கு, மாமரம் இலை இருக்கு.
நல்லா இருந்தது. நான் இங்க தான் இருந்தேன், உங்களுக்கு தெரியல.
ஐயா
நான் இங்க தான் இருந்தேன், உங்களுக்கு தெரியல. நான் என்ன பண்றது?
என்ன மச்சான், பிரியாணி இறக்கிட்டு ஒரு வேளை ஏலா போட்டுக்கலாம்ல, நல்லா இருக்கும்.
சாப்பிடும் போது போறது இல்லடா அது.
நான் சொல்றது ராங் பட்டே.
இப்ப தெரியுதா நான் ஏன் அவ்வளவு மன உளைச்சல் இருக்கேன்னு? இந்த மாதிரி எல்லாம் கூட வச்சுட்டு என்ன பண்றது?
சென்னையில் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டாங்க.
ஏய் நெருப்ப உள்ள தள்ளுறான் வெண்ண வந்த வேலையை போடுறப்ப.
அவர் இந்த இடத்துல மாஸ்டர் ஆயிட்டாரு.
ஏய் அண்ணனுக்கு தெரியலடா நான் சமயக்காரன். என்ன பண்றது?
என் கம்பல் ஆல்ரெடி ஒரு சமயக்காரர் இருக்கிறாரு, உருவாக்கி வச்சுக்கிறாரு.
மாப்பிள எனக்கு தெரியும் மாப்பிள.
இவன் அவன்கிட்ட போனா எப்படின்னா
எவ்வளோ கிலோ? கால் கிலோ
சேலுக்கு இல்ல ப்ரோ. கால் கிலோ வாங்கிட்டியா?
இல்லைங்க, அது 40
மாப்பிள அவனை மாஸ்டர்
மாஸ்டர் நம்பிட்டாங்க.
ஐயா thanks bro.
வணக்கம் வணக்கம். யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
என்ன பர்ஃபெக்டா போட்டிருக்க?
வீடு கட்டுங்க. பர்ஃபெக்டா உப்பு போட்டுருக்கா? யாரா நீ டேய்?
உப்பு போட்டது வாசனை வச்சு கண்டுபிடிச்சிடுறியோ
அவனை கண்டதெல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு எனக்கு.
எப்படி?
வா நண்பா.
ஏய் இங்க நிக்காதடா, டேஸ்ட் வராது. போடா அந்த பக்கம்.
இல்ல நாங்க நின்னா டேஸ்ட் வராதான். என்னென்ன சொல்ல கிடக்காமா. போதும் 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 போதும்ண்ணா. நம்மளாம் கிடையாதுங்க, சமைக்கிறதே வரமாட்டேது.
நான் இவனை வர சொல்லாதீங்க. நான் வர சொன்னீங்கன்னா எனக்கு வேலையா செய்ய முடியாது.
எப்படி?
வேலையே செய்ய முடியாது. நாய் வர சொல்லாதீங்க. நான்
அதான் நீ தாண்டா டிரைவர், நீ தாண்டா வச்சு ஓட்டணும்.
பாத்தீங்களா மாஸ்டருக்கு
இன்னைக்கு பிறந்த நாள் பர்த்டே பேபி வந்து அப்படி சொல்லாதீங்க.
பிறந்தாலே வேஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கோம். நீங்க வேற பிறந்தாலும் பிறந்தாலும்.
நீ வேற பக்கம் இருக்கு. உங்களுக்கு எல்லா நாளும் 365 நாளும் ஒரே நாள் தாங்க.
இந்த சாங் யாருன்னு எனக்கு தெரியுங்க ஐயா.
யாரு
அன்னைக்கு பாடின பாட்டு.
யாரு
அவன் அந்த விஷயத்தெல்லாம் சரி போயிட மாட்டானா? நீங்க வேற.
இல்லை, அந்த விஷயத்துல நிறைய சரி பண்ணுவாரு.
யாரு சொன்னாலும் தெரியா?
அது நாய், பூனை, நான் மனுஷன்.
இது நீ ஏங்க இனியன் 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 இனியன்
காப்பிரைட்ஸ் வரும், வேணாம். இங்க பாருங்க, இனிய மங்க வரும்.
உங்க இனியம்மா எல்லாம் முடிஞ்சிட்டு ஃபினிஷிங்கை வந்து கொத்தமல்லி போடுறாரு. இந்த கொத்தமல்லி போடுறதுக்கு தான் ஒசூர்லேருந்து வந்துங்கிறோம்.
போச்சு, மொத்த டேஸ்ட் போச்சு.
ஜெண்டாவா
நான் டேஸ்ட் போச்சு போங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
அடிச்சுட்டவா?
இவனை ஏனா போட சொன்னீங்க? பக்கத்துல இருந்து தடுக்காம விட்டேன். சரி மச்சானு பார்த்தேன்.
எப்படி
வேஸ்ட் போச்சு, அவ்வளவுதான். இவ்வளவு நேரம் செஞ்சதான் வேஸ்ட். வாங்க, நான் முன்னாடி போறேன், பின்னாடி வண்டி எடுத்துட்டாங்க போலாம்.
மூடிட்டார் ஒரே மூடா. ஒன்று சமைச்சு முடிச்சாச்சு. சார் பார் அப்படியே வெறுங்கையாலே தூக்குறாரு. இவர் தான் அவரு.
பட்டாம்பூச்சி பிறந்தா ஹீரோயின் தானே நின்றாகணும். என்ன ஹீரோ என்றாகிறாரு
வீடியோ
எதுக்குன்னு தெரியும்.
இவர் இதுக்கு தாங்க வேலை. அப்படின்னு
இவர்? இப்படித்தான் மிக்ஸ் பண்றதுல ரொம்ப பெஸ்ட் அவரு.
மிக்ஸ் பண்ணுறதுல வந்து பெஸ்ட்டு.
தெரியாம பயணிகளுக்கு மிக்சிங் போட்டு கொடுத்தேன்.
ஐயா அப்படியே கை வச்சு தள்ளுங்க.
இல்லை அப்படியே போடுங்க, ஒரு இடத்துல பிரிச்சுக்கலாம்.
போதுமா? ரைஸ் வச்சுக்கலாமா?
ம், போடுங்க போடுங்க. ம்.
அது கொடுங்க, அப்படி மிஸ் கட் பண்ணு.
அதாவது போடி.
புடி கடி. ஹாய் காய்ஸ், இப்போ பசுபதியுடைய செலிப்ரேஷனை வாத்துக்கறி வச்சு கொண்டாட போகிறாங்க.
ம்.
ஆஹா மச்சான், thanks for the treat மச்சான்.
இதுதான் அது. புரியல. இல்லை இல்லை, எனக்கு புரியல.
புரியலையா?
என்ன லாங்குவேஜ் பேசுனீங்க?
வாத்துக்கறி லாங்குவேஜ்.
வாத்துக்கறி. இவர் என்ன லாங்குவேஜ் பேசுவார்?
தமிழ்.
ஓகே ஓகே, நமக்கு ரெண்டுமே தெரியாதுங்க.
ம்.
நமக்கு வந்து இதுதான் தெரியும்.
தெலுங்கு தெலுங்கு.
ஐயோ, தெலுங்கு தெலுங்கு ஃபர்ஸ்ட்.
வாங்க வாத்துக்கறி சாப்பிடலாம்.
வேற.
Yeah.